இன்றைக்கி thinai arisi masala paniyaram எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு தினை அரிசி எடுத்திருக்கேன். பொன்னி அரிசி ஒரு கப்பு, ஒரு கப்பும் அப்புறம் ஒரு கால் கப்பும் உளுந்து. இப்போ அலசிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை இப்போ இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அரைக்கலாம். அரைக்கும்போது ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா டீப் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப எண்ணெயை குடிக்கும். நீங்கள் அரைக்கும்போது நல்லா மாவு பொங்கி வர்ற அளவுக்கு அரைக்கணும். உளுந்து நிறைய நேரம் ஆட்டினா தான் நல்லா நிறைய பொங்கி வரும். பொங்கி வரும்போது தான் அப்போது பணியாரத்துக்குள்ளே ஓட்டை ஓட்டையாக நல்லா சாஃப்டாக வரும். அதனால் மாவு வந்து நிறைய நேரத்துக்கு அரைக்கணும். நீங்கள் நிறைய நேரத்துக்கு அரைக்கும் போது சூடாகாமல் கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் அரைச்சிருங்க. இப்போ இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போது மாவு நல்லா ஆட்டி வச்சு மாவில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது வந்து அரை கப் வெங்காயம், கொஞ்சம் மல்லியோ கருவேப்பிலையோ பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு. இப்போ இதெல்லாம் தாளித்து விடலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டோன்னே எண்ணெய் காயாமல் போட்டிங்கன்னா கர எல்லா கடுகும் சரியாக வெடித்து வராது. அதனால் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த இந்த வெங்காயம் இதெல்லாம் வந்து மாவில் கலக்க போகிறோம். கடுகு வந்து சரியாக பொரியாமல் இருந்துச்சுன்னா மாவை டீப் ஃப்ரை பண்ணும்போது பணியாரம் வெடிக்கும். அப்புறம் எண்ணெய் எல்லா பக்கட்டும் சிந்தும். அதனால் கடுகு நல்லா போட்டோன்னே வெடிச்சு வந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. மல்லி போட்டுக்கலாம். இதை அமர்த்திட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மாவில் போட்டு கிண்டலாம். இப்போ வந்து மாவு நல்லா ஆட்டுப்பட்டுருச்சு. மாவு வந்து உளு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லா பொங்கி வர்ற வரைக்கும் ஆட்டணும். மாவு வந்து இப்படி நீங்கள் லேசாக எ கையில் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், மாவு ரொம்ப லேசாக இருக்கும். அப்படி இருந்தால் மாவு நல்ல பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இட்லி மாவோட கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிக்கோங்க.
இப்படி ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து போகிற அளவுக்கு இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் போதும். நீங்கள் வச்சுருக்க பாத்திரத்துக்கு செட்டாக அந்த மாதிரி ஒரு மூடி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னு சொன்னால் கடுகு சரியாக வெடிபடாமல் இருந்துச்சுன்னா சில சமயம் பணியாரம் வெடிக்கும். அப்படி வெடிக்கும்போது எண்ணெய் வந்து செதறும், சுற்றி செதறும். அதனால் அந்த நேரத்தில் டக்குன்னு இப்படி மூடுறதுக்கு உடனே இப்படி மூடுறதுக்கு இந்த மாதிரி செட்டாக ஒரு மூடி பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் எல்லா நேரத்துலையும் பணியாரம் வெடிக்காது. கடுகு சரியாக வெடிபடாமல் இருந்தால் மட்டும் சில சமயம் அப்படி ஆகலாம். எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு இந்த மாதிரி மூடி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். மல்லியில் காம்பு எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டுடலாம். ஃபுல்லாக பணியாரம் கறிச்சுனா மட்டும் குறைச்சி வச்சுக்கோங்க. இல்லாட்டி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வறுத்துடலாம். இந்த இந்த பதத்து இந்த மாதிரி கலர் வந்தோடனே எடுத்துருங்க. முதல்ல ரெண்டு பணியாரம் மட்டும் லேசாக பிச்சு பார்த்துக்கோங்க, உள்ள மாவாக இருக்கான்னு. மாவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட நேரம் வறுக்கணும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுடலாம்.
இப்போ thinai arisi paniyaram ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த கூடு கூடாக வந்துச்சுனாவே நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு வறுத்தோன்னே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் ஆறு வடை ஆறுச்சுன்னா எப்படி இருக்கும் அது மாதிரி போயிடும். அதனால் சூடாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.